அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நோம்பெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு? எனக்கு பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருஷம் ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட துவா பண்ணிக்கிறலாம். எப்பயும் போல் காலையில் எந்த வேலையும் இருக்காதுல்ல நம்ம வீட்டில். பாப்பாவுக்கு மட்டும் லஞ்ச் பேக் பண்ணி அவங்கள அனுப்பிச்சாச்சு. பால் கொஞ்சம் காய்ச்சி வச்சுருக்கேன். ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்பு வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் இயர்ஸ் கிட்டே இருக்கும். அப்போ வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அடுப்போட விலை ஆறாயிரம் ரூபாய். ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, பார்த்தவொடனே பிடிச்சி போகும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த அடுப்பு. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் வரல இந்த அடுப்பில். இது வந்துட்டு விடிஎம் கம்பெனி, அந்த கம்பெனி அடுப்பு தான், கிளாஸ் அடுப்பு தான். சில பேர் வந்துட்டு கிளாஸ் ஸ்டவ்லாம் சம்டைம்ஸ் வெடிச்சிரும் அந்த மாதிரிலாம் சொல்லி பயமுறுத்துவாங்கல்ல. ஆனால் எங்கள் வீட்லேயுமே அந்த மாதிரி ஆயிருக்கு. ஆனால் இந்த அடுப்புக்கு எதுவும் ஆகலை, அது வரைக்கும் ஹாப்பியாக இருக்குது. மிஸ்டேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இது வரைக்கும் வந்ததும் இல்லை. இப்போ வரைக்கும் நல்லா தான் எரிஞ்சிட்ருக்கு. அவ்வளோதான் சிஸ்டர் இந்த அடுப்போட ரிவ்யூ. மற்றபடி சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தண் எண்ணெய் தண்ணின்னு வந்துருச்சு, எண்ணெய் நெய்யெல்லாம் காலி ஆயிருச்சு. அதெல்லாம் வந்துட்டு சாயங்காலம் கடைக்கு போகும்போது வாங்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா நானும் ரெடி ஆகிட்டு நான் மசாலா படித்து முடிச்சுட்டு எப்பயும் அம்மா வீட்டுக்கு போகணும்ல, அதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தேன். காக்கா கத்துதா அது அப்புறம் குட்டி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி ஸ்டாப் பண்ண முடியும்? ஸ்டாப் பண்ண முடியாதுல்ல. அம்மா அப்படியே எடிட் பண்ண வேண்டியதுதான். அது ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சா நம்மளால முடியாது. கறி மசாலா பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் அரைச்சது, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா எனக்கு வந்துட்டு ஒன் இயர் வரும். நம்ம ஃபேமிலி பார்த்தீங்கன்னா குட்டி ஃபேமிலியில், அதனால் ஒன் இயர் கிட்ட வரும், கெட்டும் போகாது. நான் வெளியே தான் வச்சுருப்பேன். ஆனால் தண்ணி படாமல் வச்சுக்கணும், அவ்வளோதான். கடலப்பருப்பு வந்துட்டு நம்ம வீட்டில் தான் இருந்துச்சா, சரி அம்மா வீட்டுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். இங்கே நம்ம நோன்பு திறக்க போகிறது இல்லை, அங்கே தான் போய் நோன்பு திறக்கிறோம். இங்கே இருந்தாலும் வேஸ்ட் ஆயிரும்ல, வடை சுடுறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த மாடியிலேருந்து கீழே இறங்குறது கூட பரவாயில்ல, அந்த மேலே ஏறி வர்றது இருக்கு பாருங்க. அதுவும் நோன்பு வச்சுட்டு ஏறும்போது ஒரு மாதிரி ஆயிரும். அப்படியே நம்ம ஸ்கூல் விட்டுட்டு ஏறி வரும்போது அம்மாடின்னு ஆயிரும். என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு நம்ம நோன்பு திறக்கிறதுக்காக ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேரிச்சப்பழம் மில்க் ஷேக்குன்னு வச்சுக்கலாம். பேரிச்சம்பழம் மில்க் ஷேக் தான் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு பத்து பேரிச்சப்பழத்தை அதோட சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நாலு பாதாமு நாலு முந்திரி இதெல்லாம் பாலில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். ஏன்னா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்குலாம் ரொம்ப நல்லது. நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கிற டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது கூட செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்தி கூட. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ச இஃப்தாருக்கு இதுதான் நான் செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பை வறுத்துட்டு இன்றைக்கி பாசிப்பருப்பு தான் அவிக்க போகிறேன். அதனால் வறுத்துட்டு அவிச்சிடலாம். எப்பயும் போல தான் வறுத்துட்டு தண்ணி ஊற்றி அவிப்பேன்ல, அதே மாதிரி தான். மோஸ்ட்லி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். பாசிப்பருப்பு, சுண்டல், சர்பத்து, ரோஸ் மில்க் அப்படி மாற்றி மாற்றி இருக்கும். மற்றபடி ஸ்பெஷலாக வந்துட்டு எதுவும் மேக் பண்ணுறது கிடையாது. என்னைக்காச்சும் ஒரு தடவை தான் ஸ்பெஷலாக செஞ்சுக்கிருவேன்.
பால் ஊற்றி லைட்டாக சர்க்கரை வேணும்னா போட்டுக்கலாம். ஏன்னா பேரிச்ச பழத்துலேயே சர்க்கரை இருக்குமா, இல்லைன்னா உங்களுக்கு பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கிறலாம். நான் நோன்பு திறந்துட்டு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. அதனால நான் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிக்கிட்டு, ரொம்ப தண்ணியாக அரைச்சாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. நம்ம வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோன்னு வைங்களேன், சூப்பரான மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அம்மா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மில்க் ஷேக் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு தனியாக வந்துட்டு சர்பத் தான் போட்டு வைக்கணும். அதுவும் லெமன் போடாமல் போட்டு வைக்க சொன்னாங்க. கொஞ்சம் கோல்ட் ஆயிரும் அவங்களுக்கு. அதனால் லெமன் போடாமல் சும்மா சப்ஜா சீட் மட்டும் போட்டு வைமா, இதுவுமே கோல்டு தான், பட் வெறுமனு குடிக்க முடியாதுல்ல. அதனால் சப்ஜா சீட் போட்டு அம்மாவுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கக்கூடாது, அதனால் தனியாக ஓரமாக எடுத்து வச்சாச்சு. கடலப்பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அதுக்குள்ளே நம்ம அஃப்ரா குட்டி கூட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். மேடம் வந்துட்டு ஏபிசிடி எழுதிட்டு இருக்காங்களா, நல்லா சேரில் உட்காந்துட்டு கையில் ஒரு ஸ்கர்ச்சிஃபும் வச்சுக்கிட்டு அவங்களே எழுதிக்கிறாங்க, அவங்களே அழிச்சிக்கிறாங்க. மேடம் இப்போ ரொம்ப வளர்ந்துட்டாங்க, நல்லா வாய் பேசுகிறா மாஷா அல்லா. எப்படி ஒரு மாதிரி க்யூட் க்யூட்டாக இருக்குது பண்ணுறதை பார்த்தாலே. இப்போ காக்கா கத்துது, இப்போ அதான் அவளுக்கு பிரச்சனை. அம்மா பேசிகிட்டு இருக்காங்க, காக்கா கத்துதுன்னு ஒரே ப்ராப்ளமாக இருக்குது. காக்கா கத்துதம்மா, சூ சொல்லுமா, நீ சொல்லுமா, அம்மா பேசுகிறாங்க போ சொல்லு, அம்மா பேசுகிறாங்க சொல்லிடு,
Mommy.
பேசுகிறாங்க மாமி, மாஷா அல்லா சொல்லிடுமா,
Bye, Saya, Mommy.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு, நல்லா இருக்கீங்களா கேளு,
Asaka, Mommy. Layaka, Mommy.
சாப்பிட்டீங்களா, நோம்பு எப்படி போகுது கேளு,
Layaka, Mommy.
நல்லா இருக்கா நோம்பு, ஜாலியாக இருக்கா? சரி இப்போ அம்மா பேசிட்டு வந்துடுறேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பயிரும் அவிஞ்சிருச்சு, அதை அப்படியே தாளிச்சு விட்டுடலான்னு சொல்லிட்டு தாளி தாளிக்கவும் ரெடி பண்ணிட்டேன். கடுவுலேருந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும், பட் அதை உரிக்கிறதுக்குலாம் பொறுமை இல்லாதனால பெரிய வெங்காயத்தையே கட் பண்ணி போட்டுட்டு தாளிச்சாச்சு. இந்த பயிருக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டோம்னா நல்லா இருக்குமா, அதனால் தேங்காவும் துருவி போட்டுட்டோம். அவ்வளோதான். இதை தனியாக எடுத்து வச்சிருவோம். செகண்டும் ரெடி பண்ணியாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. எப்பயும் போல தான் பருப்பு வடை நம்ம எப்படி செய்வோம்ல அதே மாதிரி தான் அரைச்சிட்டு வெங்காயம் பூண்டு எல்லாம் ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி வந்துட்டு திறக்கலாம். இன்றைக்கி ஒன்று ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒன்று ரியலாக நடந்துட்டு இருக்குது, நம்ம லைஃப்பில் ரியலாக நடந்துட்டுருக்கு. பட் வந்துட்டு அது நம்ம ஆல்ரெடி கனவு கண்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி யாருக்காவது நடந்திருக்கான்னு சொல்லுங்களேன். இது ஆல்ரெடி நம்ம கனவுல வந்த மாதிரியே இருக்கே, அந்த மாதிரி எனக்கு இந்த டைம் தோணுச்சு. அது என்னன்னு தெரியல. ஆனால் கனவுலாம் உண்மை கிடையாது தான். என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நடக்கும்போது தான் ஒரு மாதிரி இருக்குது. ஒரு தூக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு நோம்பு கஞ்சி, இன்னொரு தூக்கில் வந்துட்டு அஃப்ரீனாத்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அங்கே வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு வாங்கி கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்க வாங்கி வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம அம்மா வீடு குட்டி வீடுன்றனால அப்பப்போ க்ளீன் பண்ணிடணும். கொஞ்சம் கிச்சனும் குட்டியாக இருக்கிறனால அப்பப்போ அதை அதை என்ன சொல்கிறது, அந்தந்த இடத்துல செட் பண்ணி வச்சிடணும். அம்மா டீ குடிப்பாங்களா நோம்பு திறந்துட்டு, அதனால அவங்களுக்கு டீ போட்டாச்சு. இந்த டீ குடிக்கிற பழக்கம் எப்படி வந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? எங்கள் அம்மாவும் டீ குடிச்சிட்டே தான் இருப்பாங்க. இப்பயாவது கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க, முன்னாடியெல்லாம் ரொம்ப டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடலப்பருப்பு வடையும் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். நம்ம நோம்பு திறக்கிறதுக்கு இன்னைக்கு பாசிப்பருப்பு பருப்போட எல்லாத்தையும் வச்சு நோன்பு திறந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா நைட்டுக்கு குக் பண்ணணும்ல, அதனால் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, பீஃப் இருந்துச்சா கொஞ்சோன்னு, சரி அப்படியே பெரட்டினாப்பில் வச்சிடலாம், சகருக்கு மட்டும் தானேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு பீஃபை வந்துட்டு தண்ணியில் எடுத்து போட்டுடலாம். என்ன தங்கம், காக்கா போக மாட்டேங்குதும்மா, காக்கா விரட்டிங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டியோட நம்ம எடிட் பண்ணுறதே கஷ்டம் இல்லை, இந்த காக்காவே ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. சரி அப்படியே எடிட் பண்ணி முடிச்சிருவோம். அப்புறம் நமக்கு நமாஸ் படிக்கிற வேலை, ஓதுற வேலைலாம் இருக்கா, ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே பேசி முடிச்சிடணும். காக்காயை வேணும் பண்ணுறதுல நான் என்ன பேசிகிட்டு இருந்தேன்னு எனக்கே மறந்து போயிடுது, அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அஃப்ரா குட்டி அஃப்ரீனம்மா ரெண்டு பேரும் கீழே இருந்தாங்க. அஃப்ரா குட்டி தூங்கிட்டு இருந்தனால விட்டுட்டு வந்துட்டேன். மேடமோட பேக் எல்லாம் வந்துட்டு நான் வரும்போதே எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா ப்ராப்பராக அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிடணும். இல்லைன்னு வைங்களேன், காலையில் எந்திரிக்கும் போது எது எங்கிட்டு இருக்குன்னு தெரியாது, அதை கண்டுபிடிக்கிறதே ஒரு வேலையாக இருக்கும். நோம்பு டைமில் காலையில் எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறது கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. என்ன பண்ண முடியும்னு கொஞ்ச நாளைக்கு தான் அமுச்சு விட்டுடலாம். பீஃப்க்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோம்னா நல்லா இருக்கும்ல, அதே மாதிரி தான் நான் எப்பயும் பெரட்டினாப்பில் செய்வேன்ல, நம்ம வீட்டில் தான் கறி மசாலா இருக்கே, எர்ரா கறி மசாலாவை செய்டா என்ன சொல்கிறது, மட்டன் சாரி பீஃபன்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். இந்த ஒரு மசாலா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு பெனிஃபிட்டே நமக்கு. எப்பயும் வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி விடுவோம்ல, அதே மாதிரி வதக்கி விட்டுட்டு மசாலாவையும் போட்டுட்டு நல்லா டூ மினிட்ஸ் எண்ணெயிலே வதக்கி விட்டுறணும். இப்படி தான் இருக்கும் பாருங்களேன். பெரிய பாக்ஸில் நான் போட்டு வச்சுக்கிடுவேன், நமக்கு தேவைப்படும் போது சின்ன பாக்ஸில் மாற்றி வச்சுக்கிடுவேன். பாருங்கள் என்னெல்லாம் பிரிஞ்சு வராது. அவங்க பயந்துட்டாங்க போல், முந்திரி பாதாம்லாம் சொன்னோன்னே, வேர்க்கடலாம் சொன்னேன்ல, அதனால் என்ன பிரிஞ்சு வந்துடும்னு கேட்டாங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தானே போடுறோம், அதனால் பிரிஞ்சு வராது. அது ரைஸ் மில்லில் அரைக்கும் போது கண்டிப்பாக பிரிஞ்சு வராது. அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அஃப்ரீன் அம்மாவுக்கு அதுக்குள்ளே எனக்கு என்னமோ அதிசயமாக பசி வந்துருச்சு. சரி சீக்கிரம் ஆக்கிட்டு பாப்பாவுக்கு போட்டு கொடுத்தலான்னு சொல்லிட்டு ரெண்டு குட்டீஸ்க்கும் போட்டு ஊட்டி விட்டாச்சு. அவ்வளோதான். அஃப்ரீனத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பத்து மணிக்காவே வந்துட்டாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா டீ கேட்டாங்களா, இந்த அடுப்பில் டீயை போட்டாச்சு. வரும்போது பிள்ளைங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் விளையாடுற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் அதை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருங்க, அதுக்குள்ளே நான் நமாஸ் படித்து முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு நமாஸும் படித்து முடிச்சுட்டேன். பீஃப் கிரேவி பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரெடியாக இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. நானே சொல்லக்கூடாதுல்ல, ஆனால் என்ன பண்ணுறது, நான் தான் சொல்லி ஆகணும். உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நான் தம் என்ன சொல்கிறது, அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு விட்டுருவேன். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் பீஃப் கிரேவி செய்வேன். இது பரோட்டாக்கெலாம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நம்ம வீட்டோட சகர் ரெசிபியும் ரெடி ஆயிடுச்சு. இதோட ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்குருவோம். வேணும்னா தயிர் யூஸ் பண்ணிக்கிருவாங்க அஃப்ரீனத்தா. கடைசியில் எப்பயுமே கடைசி டச்சுக்கு கொத்தமல்லி தூணும்ல, அதையும் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அக்கா தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா அந்த டாய்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மேடம்க்கு இந்த பொம்மை வாங்கிட்டு வந்திருந்தாங்க நம்ம அஃப்ரா குட்டிக்கு. அதை தூக்கி போட்டுட்டு அவள் அக்காவுக்கு வந்துட்டு ஏதோ மீன் பிடிக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதுதான் வேணும்னு சொல்லிட்டு அவள் வம்புக்கே போகிறது. எப்போ பாரு பார்த்தீங்கன்னா அவளுக்கு வாங்கி கொடுக்குற திங்ஸை வச்சு விளையாடவே மாட்டா. அவங்க அக்காவுக்கு என்ன வாங்கி கொடுக்குறாங்களோ அதை வச்சு தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க மேடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக இருக்கும்ல. நம்ம நானும் சின்ன பிள்ளையில விளையாண்டுருக்கேன். எது வேணும் தங்கம்? இப்போ நான் மீனுன்னு சொன்னோன்னே அந்த மீன் எடுத்து கேட்குறா பார்த்தீங்களா.
அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா நேற்று டே இருந்துச்சு எனக்கு. ரொம்ப குட்டியோண்டு video தான். நம்ம ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஸ்பெஷலாக இதுக்குன்னு மேக் பண்ணியும் என்னால் போட முடியாதுல்ல. இப்படி தான் மோஸ்ட்லி இருக்கும் ரொட்டீனு. இவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு அஃப்ரீனத்தா ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோடனே நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து டீ குடிச்சு முடிச்சாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு காலையில் எப்பயாவது குடிப்போம் சேர்ந்து. இன்றைக்கி வந்துட்டு அந்த டைம் கிடச்சிச்சு. சகருக்கு எழுந்திரிச்சிட்டு எப்பயும் போல் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தையும் அந்த நேரத்துலேயே நான் வாஷ் பண்ணி வச்சிருவேன்ல, அதே மாதிரி வாஷ் பண்ணி வச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா காலையில் பாப்பாவுக்கு எந்திரிச்சு குக் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. அவ்வளோதான். அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் பாப்பாவும் தூங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்னமோ அஃப்ரா குட்டி எந்திரிக்காம இருக்காங்க. ஏன்னா லைட் அவ்வளோ போட மாட்டேன், இருந்தாலும் உஷாரா புள்ள எந்திரிச்சு வந்துட்டு எந்திரிச்சு வந்துடுவா. இங்கனுக்குள்ளேயே ஓரமாக உட்காந்துட்டு ஃபஜர் தொழுதுட்டு தான் தூங்குவேன். இல்லைன்னு வைங்களேன், நம்ம லைட்டாக படுத்தோன்னு வைங்களேன் அப்படியே தூங்கிடுவோம். அதனால் வந்துட்டு ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு தூங்கியாச்சு. இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.